அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அந்த ஏக இறைவனுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது கற்ப்போம் கற்பிப்போம் என்ற தொடர் காணொலியில பாகம் அறுபத்தி ஒன்று. நம் வாழ்வும் மரணமும் எதற்காக என்ற இந்த தொடரின் இரண்டாவது பாகம். இதற்கு முன் முதலாவது பாகத்தை பதிவு செய்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த இரண்டாவது பாகத்தில் தீர்ப்பு நாள் அன்று சத்தியத்தை மறுத்தவர்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனால் படைக்கப்பட்டு அவனுடைய பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனித இனம் அதிகமான மக்கள் சத்தியத்தை, இறைவனுடைய சத்தியத்தை ஏற்க மறுத்து தன் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறுபத்தி நாலாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்தில், மனிதர்கள் மனிதன் மரணித்த பின்னால் மனிதர்கள் மரணித்த பின்னால் அவர்கள் எழுப்பப்படவே மாட்டார்கள் என்று சத்தியத்தை மறுப்பவர்கள் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி அல்ல, என்னுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். பிறகு நீங்கள் செய்து கொண்டிருந்தவை பற்றி நிச்சயமாக உங்களுக்கு அறிவிக்கப்படுவீர்கள். மேலும் அது இறைவனுக்கு மிகவும் எளியதாகும். இது பெரிய விஷயம் அல்ல, ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் என்று நபியே நீர் அவர்களுக்கு கூறுவீராக என்று படைத்த இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த நாளில் தீங்கு செய்தவர்கள் தங்களின் நிலை குறித்து மிக மிக மிகப்பெரிய துக்கத்தில் ஆழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ரெண்டு இருபத்தி ஏழாவது வசனத்தில், அந்த நாளில் அநியாயக்காரன் தனது இரு கைகளையும் கடித்து கொண்டு அந்த தூர தூதருடன் நானும் நேரான வழியை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டாமா அந்த இறைவனுடைய தூதர் சொன்னபடி நான் நடந்திருக்க வேண்டாமா? இப்படி எனக்கு நானே தீங்களித்துக் கொண்டேனே என்று கதறுவான் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். மேலும் எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனத்தில், நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது, ரொம்ப தொலைவில் இருக்குன்னு யாரும் நினைச்சிட வேணாம், மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறது. நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அந்த நாளில் கண்டுகொள்வான். என்ன இந்த உலகத்தில் நாம் செய்தோமோ அதை அந்த நாளில் கண்டுகொள்வோம். மேலும் சத்தியத்தை மறுத்தவன் அந்தோ கைசேதமே, நான் மண்ணோடு மண்ணாகி இருக்க வேண்டுமே, இப்படி திருப்பவும் என்னை எழுப்பிவிட்டானே இறைவன் என்று பிரலாபித்து கதறுவான் என்று படைத்தவன் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இறைவன் நமக்கு வழங்கிய அந்த அற்புதமான அறிவை, இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஜீவராசிகளுக்கும் இல்லாத ஒரு பகுத்த அறிவை அல்லாஹ் நமக்கு வந்து தந்திருக்கிறான். அந்த அறிவை கொண்டு பகுத்து அறிய முயற்சி முயற்சி செய்யுங்கள். அடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சொர்க்கத்திலும் நரகத்திலும் என்ன இருக்கிறது, சொர்க்கம் நரகம் என்றால் என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை படைத்த இறைவன் இவற்றை பற்றி அடிக்கடி தனது திருமறை குரான்ல நிறைய இடங்கள்ல ஏராளமாக அறிவுரைகளை சொல்லி காட்டுகிறான். முப்பத்தி ஏழாவது அதாவது முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் பதினேழாவது வசனத்தில், அவர்கள் செய்த நற்கர்மங்களுக்கு கூலியாக மறைக்கு வைக்கப்பட்டுள்ள மறைத்து வைக்கப்பட்டுள்ள கண் குளிர்ச்சியை, மறுமையின் பேரின்பத்தை எந்த ஒரு ஆன்மாவும் அறிந்து கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த ஒரு ஆத்மாவும் அவைகளை அறிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பேரின்பம் மறைக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தொண்ணூற்றி எட்டாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில், அவர்களுடைய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடத்தில் உள்ள அதன் என்னும் சுவர்க்க சோலைகளாகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாவும் அவர்களை பற்றி திருப்தி அடைவான், அவர்களும் அந்த அல்லாஹுவை பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனுக்கு பயப்படுகிறார் யார் தன்னுடைய இறைவனுக்கு பயப்படுகிறாரோ அத்தகையவருக்கு இத்தகைய மேலான நிலை உண்டாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மேலும் அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய வசனங்களில், உயர்ந்த சொர்க்கத்தில் இருப்பார். அதன் கனி வகைகள் தனது கைக்கு எட்டியதாக மிக சமீபத்தில் இருக்கும். சென்று போன நாட்களில் நீங்கள் முற்படுத்தி அனுப்பிய நற்செயல்களின் காரணத்தினால் நீங்கள் இப்போது மகிழ்வோடு அவைகளை புசியுங்கள், இன்னும் பருகுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். இவற்றிலிருந்து இன்னும் பல இவற்றிலிருந்து இன்னும் பல நபிமொழிகளில் இருந்தும் நாம் அறிந்து கொள்வது, சொர்க்க வாழ்வு என்பது நிரந்தரமானது. அங்கு சீக்கு புனி நோய் நொடிகளோ மரணமோ இல்லாத நிரந்தரமான வாழ்க்கை எதே மறுமை வாழ்க்கை என்பது. சொர்க்கவாசிகள் அனைவரும் மாறாமல் இளமையுடனும் அழகுடனும் துன்ப துயரங்கள் எதுவும் இன்றி மிக மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். சொர்க்கவாசிகள் அனைவரும் எந்தவித நோய் நொடிகளும் கஷ்ட துன்பங்களும் எதுவும் இல்லாமல் முழுக்க முழுக்க இன்பம் நிறைந்த ஒரு இன்பகரமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அங்கு காணப்படுவதெல்லாம் அன்பு, அமைதி, அச்சமின்மை, உறவு பாராட்டுதல், தூய்மையான வாழ்க்கை துணைகள், சுவையான திகட்டாத ஆரோக்கியமான உணவு வகைகள். இப்படி நமது மனம் விரும்பும் அனைத்தும் என்றும் நம்மால் எண்ணி பார்க்க முடியாத இன்பங்களை அங்கு இறைவன் நமக்கு படைத்து வைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்தை வாக்களிக்கும் திருமறை குர்ஆன் வசனங்கள் தீமைகள் செய்தவர்களுக்கு வாய்க்க இருக்கும் நரகத்தை பற்றியும் கூறுகிறது. அது இறைவனின் அருட்கொடைகளுக்கு நன்றி மறந்து தான் தோன்றித்தனமாக வாழ்ந்த கொடியவர்களுக்காகவும் இறைவனையும் அவன் தூதர்களையும் வேதங்களையும் நிராகரித்தவர்களுக்காகவும் காத்து இருக்கிறது என்பதை சரியாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பின் நடுவே மரணமற்ற வாழ்வும் அகோர பசியும் தாகமும் அதை தீர்க்க உணவாக முட்செடிகளும் கொதிநிலை அடைந்த பானங்களும் என்ற தொடர் வேதனைகளின் இருப்பிடமாக இருப்பதுதான் நரக வேதனைகள். இவைகளை பற்றியும் திருமறை குர்ஆன் ஏராளமான இடங்களில் எச்சரிக்கை செய்கிறது. அவைகளையும் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் செவித்தாழ்த்த வேண்டும். இரு எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஆறு வரை தொடர்ந்து அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான்.
நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு, முதல்ல நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை பார்ப்போம். நமது வசனங்களை மறுப்போரை பின்னர் நரகில் கருக செய்வோம். அவர்களின் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு ஒரு தோள்களை அவர்களுக்கு மாற்றுவோம். இறைவன் மிகைத்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கிறான் என்று நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். அதாவது அந்த நெருப்புல, நரக நெருப்புல போட்டு நம்மளை பொசுக்கி கருகும் போதெல்லாம் நம்ம தோள்கள், உடல் தோள்கள் தானே அந்த வலியை உணரக்கூடிய நரம்புகள் இந்த தோலில் தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தோள்கள் கருகும் போதெல்லாம் அவைகளை மாற்றிக்கொண்டே இருப்பானாம். ஏன்? குற்றவாளிகள் அதன் வேதனையை உணர்வதற்காக. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி ஆறு வரை சொல்கிறான், வரம்பு மீறியோரின் தங்கும் இடமாக. யாருக்கு? இறைவன் இந்த உலகத்தில் விதித்த வரம்புகளை மீறியோரின் தங்குமிடமாக நரகம் காத்து கொண்டிருக்கிறது. அதில் யுகம் யுகமாக தங்குவார்கள். அங்கே மரணம் என்பதே கிடையாது. யுகம் யுகமாக அந்த வேதனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அங்கே குளிர்ச்சியையும் அவர்கள் காண மாட்டார்கள், குளிர் பானத்தையும் அவர்கள் சுவைக்க மாட்டார்கள். கொதிநீரையும் சீலையும் தவிர இது செயலுக்கேற்ற கூலி. இந்த உலகத்தில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே, செய்து கொண்டிருந்தார்களே வெறுக்கத்தக்க காரியங்கள், இறைவனின் கோபத்துக்குரிய காரியங்களை செய்து கொண்டிருந்தார்களே, இறைவன் விரும்பாத செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்களே, அதற்காக இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இவைகளை போன்ற பல வர்ணனைகள் திருக்குர்ஆனிலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளிலும் ஏராளமாக இடம்பெற்றிருக்கின்றன. இவைகளையும் சற்று கவனத்தில் கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, மேலும் நிச்சயமாக நடந்தேறக்கூடிய உண்மைகளை பற்றியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதில் சந்தேகமே இருக்கக்கூடாது. நிச்சயமாக நூறு சதவீதம் நடக்க இருக்கக்கூடிய செயல்கள் அவைகள் என்ன? தீர்ப்பு நாள், சொர்க்கம், நரகம் ஆகியவைகள் எல்லாம் கற்பனையோ கட்டுக்கதைகளோ அல்ல. முழுக்க முழுக்க நூறு சதவீதம் உண்மையான நிகழ்வுகள். இல்லாமையில் இருந்து இந்திரிய துளியாக உருவானது உண்மை. நாம எதுவுமாக இல்லை, எப்படியும் இல்லை, ஒன்றுமே இல்லாத இருந்த நம்மை ஒரு துளி விந்தின் மூலமாக நம்மை உருவாக்கியவன் இறைவன், நம்மை படைத்தவன் இறைவன். அதுதான் உண்மை. அதே இந்திரிய துளிதான் இன்று மனிதனாக உருவாகி நடமாடிக்கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை.
தொடர்ந்து வரும் மரணம் என்பதும் உண்மை. அதே போல அடுத்த கட்டமான மறுமையும் உண்மை. இவைகள் அனைத்துமே உண்மை என்று நீங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சைத்தான் இதற்கு மாற்று வழிகளை உங்கள் சிந்தனையில் ஏற்படுத்துவான். அதற்கு இடம் தரக்கூடாது. நம்மை நரக நெருப்பில் போட்டு நாசமாக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய குறிக்கோள். அதற்காகத்தான் இறைவன் அவனை படைத்திருக்கிறான். அது மிகப்பெரிய முக்கியமான சோதனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை சோதனை. அந்த சோதனைக்குரிய முதல் காரணம் இந்த சைத்தான். அதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் சொன்னதுக்கு மாற்றமாக எதையெல்லாம் உங்கள் சிந்தனையில் தோன்றுகிறதோ, எதையெல்லாம் உங்கள் மனம் விரும்புகிறதோ அவைகள் அனைத்திற்கும் காரணம் சைத்தான். அவன் அப்படி விரும்ப வைக்கிறான் என்று புரிந்து கொண்டு உடனடியாக அதிலிருந்து நாம் விலகிவிட வேண்டும். இதில் மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். அதே போல அடுத்த கட்டமான மறுமையும் உண்மைதான் என்பது தெளிவாக. இந்த உலக வாழ்க்கை முதற்கட்டம், அடுத்த கட்டம் மறுமை வாழ்வு என்பதை உண்மை என்று நம்ப வேண்டும். நற்கூலிகளோ தண்டனைகளோ அவற்றுக்கு தகுதியானவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கைக்காக எத்தனையோ சிரமங்கள் மேற்கொள்ளும் நாம் நமது நிரந்தர வாழ்விடத்தை தீர்மானிக்கும் விஷயத்தில் அலட்சியம் காட்டிவிடக்கூடாது, அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக நாம் செயல்பட வேண்டும். அறிகுறிகளை கொண்டு பகுத்தறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இறைவன் வழங்கிய இந்த அறிவை, நம் கண்முன்னால் காணப்படும் அறிகுறிகளை வந்து அதை தெளிவாக பிரித்து அறிந்து முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நம்மால் இறைவனையோ தீர்ப்பு நாளையோ சொர்க்கம் நரகத்தையோ காணவே முடியாது. இந்த உலக வாழ்க்கையில நம்மால் அதை பார்க்க முடியாது. ஆனால் மறுமையில் அவற்றை காணும்போது இறைவனையும் மறுமையும் அனைவரும் நம்புவார்கள். ஆனால் அப்போது அந்த நம்பிக்கை எந்த ஒருவருக்கும் யாருக்கும் பயனளிக்காது. தேர்வு எழுதுவதற்கான நேரம் முடிந்த பின்னால் எப்படி தேர்வு எழுத முடியும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவனை காண முடியாத முடியாத போது, நம்முடைய இறைவனை நம்மால் காண முடியாத போது அவனை நம்ப வேண்டும் என்பதில்தான் நாம் சோதிக்கப்படுகிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நேராக வந்து நின்று ஒருத்தரை பார்த்து இதுதான் அப்படின்னு சொல்லுவது பெரிய அறிவுக்குரிய பகுத்தறிவுக்குரிய வேலையா? ஒரு பூனைக்குட்டியை நிப்பாட்டி இது பூனைக்குட்டி அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆமாம், பூனைக்குட்டி தான் நீங்கள் சொல்கிறது, அது பெரிய அறிவுக்குரிய வேலையா? சரி, சிந்தித்து பாருங்க.
எதையும் பார்க்காமல் படைத்த இறைவனை அவனுடைய படைப்பின் மூலமாக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து வஸ்துகளையும் உங்களுக்கு வழங்கி இருக்கின்ற அந்த அறிவால் நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தால் அந்த படைப்பாளவன் எப்படிப்பட்டவன், எவ்வளவு சக்தி வாய்ந்தவன், ஒவ்வொன்றிலும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதுக்கு முயற்சி செய்யுங்கள் சார்லா. அடுத்து நாம் எப்படி நம்புவது என்பதையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய புலன்களுக்கு எட்டும் தகவல்களை ஆய்வு செய்து புலன்களுக்கு எட்டாத விஷயங்களை அறிவதற்கே பகுத்தறிவு என்று சொல்லப்படுகிறது. இன்று நம்மால் இறைவனையும் மறுமையையும் காண முடியாவிட்டாலும் நம்மை சுற்றி அவற்றை நிரூபித்துக் கொண்டிருக்கும் அத்தாட்சிகள் ஏராளமாக காணப்படுகின்றன. அவைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு தினமும், காலையும் மாலையும். அவ்வாறு இறைவனை பற்றியும் மறுமை வாழ்வு பற்றியும் பகுத்து அறிய சொல்கிறது திருமறை குர்ஆன். சொல்கிறான் படைத்தவன். மூணாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூறாவது வசனத்தில், நிச்சயமாக வானங்கள் மற்றும் பூமி ஆகியவற்றின் படைப்பிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையவர்களுக்கு, யாருக்கு? மூடர்களுக்கு அல்ல, முட்டாள்களுக்கு அல்ல, அறிவுடையோருக்கு திடமாக அத்தாட்சிகள் பல இருக்கின்றன என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்தவன் மூணாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூறாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொன்றிலும் பல நூறு அத்தாட்சிகள் இருக்கின்றன. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிந்தித்து பாருங்கள். இன்னைக்கு நாம அனுபவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய உடல்ல, உடல் உறுப்புகள்ல எவ்வளவு பெரிய அற்புதங்கள் அடங்கி இருக்கின்றன. மெடிக்கல் ரீதியாக இன்னைக்கு அதை ஒவ்வொன்றையும் கொஞ்சம் சிந்திச்சு சீர்தூக்கி பாருங்க. எவ்வளவு பெரிய அறிவாளன் ரப்புல் ஆலமீன், எவ்வளவு அழகான முறையில திட்டமிட்டு கணக்கிட்டு ஒவ்வொன்றையும் படைத்திருக்கிறான். எப்படிப்பட்ட ஆற்றல் உடையவனாக அவன் இருப்பான் என்று அவனுடைய படைப்புகளை வைத்து சிந்திக்க முடியாத நாம் நேரா பார்த்து பெருசா என்னத்தை பண்ணிட போறோம்? எனவே இறைவன் வழங்கி இருக்கின்ற அந்த பகுத்து அறியும் அறிவை வைத்து உங்களை படைத்தவன் யார் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அதற்குரிய இறைவன் வழங்கிவிட்ட அறிவை உங்களுக்கு இறைவன் வழங்கிவிட்டான். அதற்கான காரண காரியங்கள் ஒவ்வொன்றும் உங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும். அவைகளை சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். மேலும் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள்ல, மனிதனை ஒரு துளி இந்திரியத்திலிருந்து நாமே நிச்சயமாக படைத்தோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா?
அவ்வாறு இருந்தும் அவன் நமக்கு வெளிப்படையான தர்க்கவாதியாக மாறிவிடுகிறான். மேலும் அவன் தன் படைப்பை தான் படைக்கப்பட்டது எப்படி என்பதை மறந்துவிட்டு அவன் நமக்காக ஒரு உதாரணத்தை கூறுகிறான். என்ன உதாரணம்? எலும்புகள் அவை மக்கி போய்விட்ட பிற்பாடு, மனிதன் மரணிச்சு அவனை பொ மண்ணில் போட்டு புதைச்சிட்டோம். அவனுடைய உடல் மக்கி மண்ணாகி போன பிற்பாடு, எலும்புகளெல்லாம் மக்கி மண்ணாகி போன பிற்பாடு அவற்றை உயிர்ப்பிப்பவன் யார் என்று அவன் கேட்கிறான். முதல் முதலில் அவற்றை உண்டு பண்ணியவன் எவனோ அதற்கு பின்னும் அவற்றுக்கு உயிர் கொடுப்பான். அவன் எல்லா வகை படைப்புகளையும் நன்கு அறிந்தவன் என்று நபியே நீர் அவர்களுக்கு, அப்படிப்பட்ட மூடர்களுக்கு கூறுவீராக என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எண்பத் எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் மிக தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அலட்சியமாக இருந்து விடாதீர்கள், சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதன் இறந்து விட்ட பிற்பாடு அவனை நம்ம புதைச்சிடுறோம். அப்படி புதைக்கப்பட்ட மனிதன் மக்கி மண்ணாக போயிட்டான். தோண்டி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல, சிறு எலும்புகள் மட்டும்தான் கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது அந்த எலும்புகளை மீண்டும் உயிர்ப்பித்து எடுப்பவன் யார் என்று மனிதன் கேட்கிறான். அதற்கு படைத்தவன் பதில் சொல்கிறான், அடே நீ ஒன்றும் இல்லாத இருந்த இருந்த உன்னை இந்திரியத்தின் மூலமாக, ஒரு துளி இந்திரியத்தின் மூலமாக நான் தான் படைத்தேன். அப்படி முதல் முதல்ல படைக்கப்பட்ட